கொஞ்சம் பாருங்களேன். இன்றைக்கி நம்ம என்ன பேசணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம அடை தோசை, முருங்கைக்கீரை அடை தோசை அது செய்வது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து ஒரு ஒரு சின்ன படி இருக்கு இல்லைங்களா, ஒரு படி, அதில் வந்து நீங்கள் மாவு தனியாக அரைச்சி வச்சுக்கோங்க. இல்லாட்டி ஒரு ஒரு கிலோ மாவை தனியாக அரைச்சி வச்சுக்கோங்கம்மா. இது புழுங்கரிசியை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. வேணுங்கிறப்ப கொஞ்சம் எடுத்து இதை கலக்கிக்கலாம். அப்புறம் நம்ம என்ன செய்கிறோம், அதுக்கான பொருட்கள் காட்டுறோம் பாருங்க. அதுக்கு இந்த பாருங்க, வெங்காயம், முருங்கைக்கீரை இதில் போட்டேன், இதில் கலந்தாச்சு. தேங்காய், பூண்டு எல்லாம் வணக்கி இதில் போட்டுட்டோம். வெங்காயம் பூண்டையும் வணக்கி இதில் போட்டாச்சு. தேங்காயை போட்டுட்டோம். இந்த முருங்கைக்கீரையும் போட்டாச்சு. இந்த இது பெருங்காயத்தூள் கொஞ்சம், அப்புறம் மிளகாத்தூள் இருக்குங்களா, மிளகாய் பொடி இதில் ஒரு ஸ்பூனு, அப்புறம் மஞ்சள் பொடி கொஞ்சம். இதை வந்து நம்ம இந்த பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, இது பாசி பருப்பு, இது துவரம் பருப்பு, இது ரெண்டையும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு இந்த மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. அதோட இந்த மிளகு ஜீரகத்தையும் போட்டு அரைச்சி அப்புறம் இதை ஊற்றி கலந்துக்கலாம். இப்போ நம்ம இதை கலக்கிறோம் பாருங்கள். இதை கலந்துட்டு நம்ம என்ன செய்கிறோம், இதை ஊற்ற ஆரம்பிக்கிறோம். அடுப்பில் ஊற்றி மெலிசாக ஊற்றினோம்னா நமக்கு இது கார சட்னிக்கு இதுக்கு நல்லாயிருக்கும், தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். காலை சிற்றுண்டியாக காலை முருங்கைக்கீரை சுகர் இருக்கவங்களுக்கு இது நல்லதுமா. அதுவும் அந்த ரேஷன் அரிசியில் இதை செஞ்சு நீங்கள் இந்த சுகர் இருக்கவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா, முருங்கைக்கீரை சேர்ந்து ரேஷன் அரிசி சுகருக்கு நல்லதுங்கிறாங்க, கொடுத்தீங்கன்னா இது உடம்புக்கு நல்லது அவ்வளவும். டைரெக்டாக அவங்களாம் கீரை சாப்பிட மாட்டேங்கிறாங்களே, செஞ்சு கொடுத்தா நீங்கள் இது மாதிரி அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்க எல்லாருமே அதை விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன் இதை இந்த பாருங்க, இந்த தோசை ஊற்றுற பாருங்க. ஊற்றி நீங்கள் நல்ல அரிசியும் ஊற வச்சுக்கலாம், உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ ஊற்றிட்டு இதோ ஆயில் சுற்றியில் ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பாருங்க, அப்படி பொன்னிறமாக வெந்துடும். வெந்துருச்சுன்னா நம்ம வந்து தோசை ரெடி. எப்போதுமே இதை நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். டெய்லி இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம் நம்ம. ஏன் இது ஒன்றாவே அரைச்சி கூட நம்ம அரிசியோடு சேர்ந்து இது அந்த கலவையெல்லாம் போட்டு அரைச்சி கூட வச்சுக்கலாம். ஏன் தனியாக அரைச்சி வச்சோன்னா வேணுங்கிறப்ப கொஞ்சம் மாவு எடுத்து மிக்சியில் இதெல்லாம் போட்டு அரைச்சி நீங்கள் கலக்கி ஊற்றிக்கலாம். ஒன்றா அரைச்சி வச்சுக்கிட்டு மீதி கிடக்கும், புளிச்சு போயிடும் இல்லைங்களா. அதுக்காக தான் தனியாக கொஞ்சம் அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு இதெல்லாம் சேர்த்துக்கங்கன்னு மிக்சியில் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். இல்லை ஒன்றா சேர்த்து அரைச்சி செய்தாலும் ஆ செஞ்சுக்கலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. இதோ வெந்துருச்சு பாருங்க, கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் வெந்துருச்சு, ரெடி ஆகிடுது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த சுகர் இருக்கவங்களுக்கெல்லாம் எங்கே தனிப்பட்ட முறையில் கீரை சாப்பிட்னா சாப்பிட மாட்டேங்கிறாங்களே, முருங்கைக்கீரை அயன் சத்தும் கூட உடம்புக்கும் நல்லது. இப்போ இந்த தோசையில் நம்ம போட்டு சாப்பிட்றோம் இல்லைங்களா, அது நான் இது நல்லா ஜீரண சக்தியை கொடுக்கும். நல்லா இது பாருங்க ரெடி ஆகிடுச்சு.
நல்லா செவந்து நல்லா இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் நீங்கள் எப்படின்னு. நல்லா சா சாப்பிட்டு பாருங்கள். இதெல்லாம் கிராமத்து சமையல் தாம்மா, இதெல்லாம் நல்லா இருக்கும். இதெல்லாம் நம்ம எந்த இது இப்போ இந்த எண்ணெயெல்லாம் கூட பாருங்களேன், நம்ம வந்து செக்கில் ஆட்டின எண்ணெய் தான் இதெல்லாம் நம்ம செய்கிறதெல்லாம். இந்த வேறு இது நார்மலான ஆயிலெலாம் வாங்கிறது கிடையாது. இது உடம்புக்கும் நல்லது. இதோ நான் திருப்பி போடுறேன் பாருங்கள், கொஞ்சம் வெந்துருச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துல. இந்த பாருங்க ரெடி ஆயிடுச்சு பாருங்க. சாப்பிட்டு பாருங்க. இதை இன்னொன்று ஊற்றி காட்டுறேன் உங்களுக்கு. ரொம்ப நே இதை கூட கொஞ்சம் அதிக நேரம் கூட ஓட வேண்டியதில்லை. கொஞ்சம் இட்லிக்கு அரைக்கிற பதம் இருந்தால் போதும் உங்களுக்கு. இல்லை இன்னொன்று ரெடி ஆயிடுச்சு. பிள்ளைங்களுக்கு கொடுங்க, எல்லாத்துக்கும் கொடுங்க, எல்லாம் சாப்பிடுவாங்க பிரியமா. இது முருங்கைக்கீரை அடை தோசை பாருங்க. சாப்பிட்டுட்டு நீங்கள் சொல்லுங்கள். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.